ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் SS பசுமை பண்ணையின் இனிய காலை வணக்கங்கள்ங்க. நான் இப்போ எங்கே இருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா பண்ணையில் இருக்கிறேனுங்க. நான் ரொம்ப நாளாக வீடியோ போடணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேங்க. ஆனால் கோழி வந்து இடைப்பட்ட தருணம்னால என்னால் வந்து வீடியோ போட முடியலைங்க. இப்போ தாங்க கோழி போயிருக்கு, இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு நினச்சிட்டு இருக்கிறேங்க. அதுக்கு முதல்ல வந்துட்டு நான் ஏன் இந்த வீடியோ போடுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில பேர் வந்து எங்கள் வீட்டுக்காரருக்கு ஃபோன் பண்ணி, அண்ணா எவ்வளோ ரிசல்ட் வாங்குறீங்க, பண்ணையிலெல்லாம் வேலை கஷ்டமா அப்படின்னு வந்து ஃபோன் பண்ணியும் கேட்குறாங்க. சில பேர் வந்தும் கூட பார்த்துட்டு போகிறாங்க ரீஸ்க் பிடிக்கிறதுக்கு. ஸோ அவங்களுக்காகவும் புதுசாக பண்ணை போடணும்னு நினைக்கிறவங்களுக்காகவும் இந்த வீடியோங்க. பாருங்கள், நாங்கள் பண்ணை சுற்றி எவ்வளோ மரங்கள் நட்டுட்ருக்குறோம்னு பாருங்கள். இது நட்டுடுறதுனால வந்து பண்ணை வந்து ரொம்ப ஹீட் இல்லாமல் வந்து ஓரளவு குளிர்ச்சியாக இருக்குங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள் நட்டு விட்டதுனால. நீங்களும் வந்து உங்களுக்கு பிடிச்ச மரங்களை வந்து பண்ணையை சுற்றி நட்டுவிடுங்க, ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குங்க. இந்த பண்ணை பார்த்தீங்கன்னா பழைய பண்ணைங்க. அது கட்டி 20 வருஷம் ஆச்சுங்க. நாட்டோடுங்க. அப்போ பார்த்தீங்கன்னா 5 ரூபாய்க்குள்ளே வந்துச்சுங்க. பண்ணை பார்த்தீங்கன்னா நம்மளுது 150 அடி நீளங்க, 22 அடி அகலம். ஸ்கொயர் ஃபீட்டு பார்த்தீங்கன்னா 6600ங்க. ரெண்டு பண்ணைக்கு சேர்த்திங்க. ரெண்டு பண்ணையும் ஒரே நீள அகலங்க. ஆனால் 6000 குஞ்சு தான் இறக்குறதுங்க. இந்த பண்ணை பார்த்தீங்கன்னா கட்டி ஒரு 4 வருஷம் இருக்குங்க. சிமெண்ட் ஓடுங்க. இது பார்த்தீங்கன்னா சைடு படுதா, சீலிங் படுதா, இது நிப்பிள்ஸ் மாட்டியிருக்குதுங்க. எல்லா செலவும் சேர்த்து பார்த்தீங்கன்னா 10.36 வந்துச்சுங்க. நம்மளுது வந்து கறிக்கோழிங்க, பிராய்லரு. 40 நாளில் பிடிச்சிருவாங்க. கோழி இருக்கிறப்பவும் கூட அவ்வளோ வேலை இல்லைங்க. இப்போ கோழி போனதுக்கப்புறம் தாங்க வேலை பெண்டு எடுத்துருங்க. பாருங்க, கோழி போனதுக்கப்புறம் என்ன ரேஞ்சில் இருக்குது பாருங்க பண்ணை. இந்த கோழி எருவெல்லாம் 10 ஆள் விட்டு வடிக்கணுங்க. பொங்கு பாருங்க எப்படி இருக்குதுன்னு. இதெல்லாம் கூட்டி அள்ளணுங்க. சுத்தமாக எல்லாம் பண்ணையே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கோழி பங்காக தான் இருக்குது. பண்ணை வெளியில் பாருங்க. இது வந்து பண்ணைக்கு வெளியில் காட்டுறேங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ எப்படி கோழி பங்கு இருக்குதுன்னு பாருங்க. இதை பூரா கூட்டி அள்ளணுங்க. கூட்டி அள்ளுறதுக்கு சுத்தம் பண்ணுறதுக்கு சுத்தமாக 5 ரூபா கொடுக்கணுங்க. அது இல்லாமல் கோழி ரூம் மட்டும் தனியாக 10 ஆள் விட்டு அள்ளணுங்க. பண்ணை பாருங்க, ஃபுல்லாக நிப்பிள் மாட்டி இருக்குதுங்க. நிப்பிள் மாட்டி இருக்கிறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து டிஞ்சர் மாட்டினா டிஞ்சரெல்லாம் கழுவணுங்க. இதில் கழுவுற வேலை மிச்சங்க. அதே மாதிரி தண்ணியெல்லாம் கீழே சிந்தாதுங்க. தண்ணி கீழே சிந்தி சிந்தி மஞ்சி பூரா ஈரமாகி உழுகவே முடியலைங்க. ஈர மஞ்சியாகி வெளியே கொட்டி மறுபடியும் வர மஞ்சி போடணுங்க. சரி, இது நம்மளால் எத்தனை நாளைக்கு இந்த வேலை செய்யறது அப்படின்னு ஒட்டு முடிஞ்ச அளவு வேலையை குறைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நிப்பிள் மாட்டியிருக்குதுங்க.
பாருங்கள், நீ இந்த ஏனத்தை எல்லாம் தூக்கி போட்டு வெளியே போட்டு கழுவணுங்க. கோழி போனதுக்கப்புறம் பண்ணை வந்து இந்த ரேஞ்சில் தாங்க இருக்குது. நான் வந்து க்ளீன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் செய்கிற ஒவ்வொரு வேலையும் வந்து பேஜ் கடைசியில் இறப்பும் போக எவ்வளோ எவ்வளோ ரிசல்ட் நிற்குதுங்கிறதையும் வந்து பேஜ் கடைசியில் பார்க்கலாங்க. அதுக்கு முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற நண்பர்கள், லேடிஸு, ஜென்ஸு யார் பார்த்தீங்கனாலும் சரிங்க, உங்களுக்கு ஏதாவது கோழி எருவு தேவைப்பட்டால் வந்து சொல்லுங்கள். திண்டுக்கல் மாவட்டம் பழனிங்க. கோழி எருவு தேவைப்பட்டால் நீங்கள் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து அட்ரஸ் தர்றோம், நீங்கள் வந்து எடுத்துக்கலாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. நன்றிங்க.